வணக்கம். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. ரூமியின் வைரங்கள் தொடர் காணொளியில் ரூமியின் வைரங்கள் எனும் இந்த புத்தகத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவிதைகள் குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்று 7வது நாள். அதாவது ரூமியின் கவிதைகளை இன்றோடு ஒரு வாரமாக நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் இந்த பாரசீக மகா கவிஞனின் கவிதைகளை, அந்த கவிதைகளில் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. 2 பகுதிகளாக இந்த புத்தகம் இருப்பதாக ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றோடு முதல் பகுதியை நாம் முடிக்கப் போகின்றோம். சுடர்கள் எனும் பகுதியில் இருக்கக்கூடிய கவிதைகளில் எனக்கு வாசிக்க ரொம்ப பிடித்த கவிதைகளை ஒட்டிய ஒரு வாசிப்பு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அது இன்று நிறைவடைந்துவிடும். அடுத்ததாக இருக்கக்கூடிய வைரங்கள் என்ற தலைப்பில் மொத்தமாக 175 கவிதைகள் இருக்கின்றன. மொத்தமாகவே இந்த தொகுப்பில் 270 கவிதைகள் இருக்கின்றன. அந்த வைரங்கள் தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதைகள் முழுக்க முழுக்க காதலை பற்றி பேசுவதாக இருக்கிறது. சாதாரண ஒரு மனுஷனே காதலை குறித்து எவ்வளவு அற்புதமாக பேசுவான். கவிஞன், அதிலும் மகா கவிஞன், அந்த காதலை குறித்து எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா? சில பக்கங்களை புரட்டி பார்க்கும் பொழுது இந்த காதலுக்கு, குறிப்பாக ரூமி சொல்லியிருக்கக்கூடிய இந்த இறை காதலை வாசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அதற்கான வாய்ப்பை தொடர்ந்து இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். சரி, இன்று சுடர்கள் நிறைவு பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். உலகின் மாபெரும் எழுத்தாளராக போற்றப்படும் எழுத்தாளர்களில் ஒருவர் லியோ டால்ஸ்டாய். அவர் ஒரு கூற்று சொன்னதாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. நான் படித்ததில் எனக்கு எப்பயும் நினைவில் இருக்கக்கூடிய கூற்றுகளில் அதுவும் ஒன்று. அது என்னன்னா, இந்த உலகத்தை நான் மாற்ற நினைத்தேன், கடைசியில் தோல்வி அடைந்தேன். பிறகுதான் தெரிந்தது நான் மாற்ற வேண்டியது இந்த உலகத்தை அல்ல, என்னை. பிறகு என்னை நான் மாற்றிக்கொண்டேன், என்னை சுற்றி இருக்கும் இந்த உலகம் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டது அப்படின்னு. இந்த கூற்றை இன்றும் கூட நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். தன்முனைப்பு பேச்சாளர்களும் சரி, எத்தனையோ பேர் இதை குறித்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நாம் மாற்ற வேண்டியது நாம் தான். நம்மை தாண்டி எதையுமே நம்மால் மாற்ற முடியாது. நாம் மாறினால் நம்மை சுற்றி இருக்கிற எல்லாமே மாறும். அது இப்படியாக நான் சொல்லுவேன், யாருமே உங்க மேல அன்பு காட்டலையா, அதை நினைச்சு ஏங்காதீங்க. நீங்க அன்பு காட்ட ஆரம்பிங்க. எப்போ நாம அள்ள அள்ள குறையாத அன்பை இன்னொருத்தவங்க மேல காட்டுறோமோ, ஏதோ ஒரு வகையில அது பன்மடங்காக பெருகி நம்மகிட்டே வரும். நம்ம யார் மேல அன்பு காட்டுறோமோ அவங்க தான் நம்ம மேல அன்பு காட்டுவாங்கன்னு அவசியம் இல்லை, அதுக்கு உத்தரவாதமும் இல்லை. ஆனால் நாம் காட்டக்கூடிய அந்த பரிசுத்தமான அன்பு ஏதோ ஒரு வகையில் பன்மடங்காக பெருகி நம்மக்கிட்ட வரும்.
ரூமியின் கவிதை இப்படியாக இருக்கிறது. தந்திரக்காரனாய் இருந்தேன் நேற்று, தந்திரக்காரனாய் இருந்தேன் நேற்று, உலகை மாற்றிவிட நினைத்தேன், பக்குவப்பட்டுள்ளது அறிவு இன்று. இந்த கவிதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, தந்திரக்காரனாய் இருந்தேன் நேற்று, உலகை மாற்றிவிட நினைத்தேன், பக்குவப்பட்டுள்ளது அறிவு இன்று, என்னை மாற்றி கொண்டிருக்கிறேன், என்னை மாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அவ்வளவுதான். இந்த கவிதை குறித்து ஏறக்குறைய இந்த பொருள் வர மாதிரியான ஒரு கூற்றை தான் நாம் பகிர்ந்துக்கிட்டோம். அடுத்ததாக எண்ணங்கள் குறித்து பேசாதவங்க யாருமே இருக்க முடியாது. இன்றும் கூட நமக்கு புரியாத ஒரு புதிராக இருக்கிறது நம்முடைய எண்ணங்கள் தான். அதிலும் குறிப்பா நம்ம நல்லா இருப்போம் நல்லா இருப்போம்னு நினைக்கும் போது நம்ம நல்லா இருக்க மாட்டோம். ஐயோ நம்ம நல்லா இல்லாம போயிடுவோமா அப்படின்னு எண்ணம் வந்த உடனே நம்ம நல்லா இல்லாம போயிடுவோம். யோசிச்சு பாருங்க, நினைக்கிறது நம்ம தான், நடக்கிறது நமக்கு தான். ஆனா நம்முடைய எண்ணங்கள் எதில் வலிமையாக இருக்கிறது அப்படின்னு. ஆக நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய, நான் மோசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தின் வலிமையை விட நான் நல்லா இருப்பேன், நான் தைரியமா இருப்பேன், நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணத்திற்கு ஏன் வலிமை இல்லாம இருக்கு? ரூமியின் கவிதை இப்படியாக இருக்கு. எண்ணங்களை கடந்து பார், இக்கணத்தின் இன்பத்தேன் அருந்துவாய் நீ. எனக்கு பிடித்தமான வரி இருக்கு, நான் கோடு போட்டிருக்கேன். இக்கணத்தின் இன்பத்தேன். இந்த கணத்தின் இருக்கக்கூடிய இன்பத்தேனை நாம புரிஞ்சுக்கணும்னா, அதை நம்ம அருந்தணும்னா, அதை அறிஞ்சுக்கணும்னா எண்ணங்களை கடந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆக எண்ணங்களை கடந்து அறிவுபூர்வமாக நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற எண்ணத்தை எப்படி வலு சேர்க்கிறது, நம்ம நல்லா இருக்க மாட்டோமோ அப்படின்ற பயம் கொடுக்கக்கூடிய எண்ணத்தை எப்படி இல்லாமல் ஆக்குவது அப்படின்னு யோசிக்கணும்னா அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வந்து தான் பார்க்கணும். அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்து நாம அந்த பிரச்சனையை பார்த்தா பிரச்சனை பூதாகாரமாகத்தான் தெரியும். எப்ப அந்த பிரச்சனையை விட்டு நம்ம எட்ட வந்து பார்க்குறோமோ அப்பதான் அந்த பிரச்சனையின் முழு வடிவம் நமக்கு தெரியும். அந்த முழு வடிவத்தில் அந்த பிரச்சனையை நாம் அணுகும் பொழுது, பார்க்கும்போது அதன் சிக்கலை எப்படி களைவது அப்படின்ற யோசனையும் நமக்கு வந்து சேரும். ரூமியின் வைரங்கள் தொகுப்பிலிருந்து சூஃபி கவிதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரூமியின் கவிதைகள் பலரும் மொழிபெயர்த்து புத்தகங்களாக வெளியீடு செய்திருக்கின்றார்கள். மற்ற புத்தகத்திற்கும் இந்த புத்தகத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், சிறப்பு என்னவென்றால், சூஃபி கவிதைகள் அப்படின்ற குறிப்பில் அதை மையப்படுத்திய கவிதைகளை இவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக ஒரு கவிதை.
எதை கண்டு நாம் பயப்படுகிறோமோ அதில் தான் நம்முடைய பலம் இருக்கிறது. யார் ஒருவருக்கு பாடுவது பயமாக இருக்கிறதோ அவர் பாடகராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கு ஒலி பெருக்கி ஒலி வாங்கியை பிடிப்பதற்கு பயமாக இருக்கிறதோ அவர்கள் பேச்சாளராக வர வாய்ப்பு இருக்கு. எதை கண்டு உங்கள் மனம் அஞ்சுகிறதோ அதை நீங்கள் சரியாக பிடித்து கொண்டால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு இணையாக ஒரு கவிதை இருக்கு. வசதிகளை விட்டு ஓடிவிடு, பாதுகாவல் மற, எங்கிருக்க அஞ்சுவாயோ அங்கே இரு, நற்பெயரை நசி வசைப்பெயர் வாங்கு. நாங்கள் கொடுக்குற நல்ல பெயரை பாராட்ட வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான். அந்த பாராட்டுக்கு ஏங்காமல் நாம் செய்ய வேண்டிய காரியங்களில் முழு மனதோடு ஈடுபட வேண்டும். எது நமக்கு பயமாக இருக்கோ அதை நம்ம செய்யணும். சமைக்க பயமாக இருக்கா, சமைக்க பார்க்கணும், அதை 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 அறியணும். ஏன் நமக்கு பயமாக இருக்குன்னு யோசிக்கணும். இருள் பயமாக இருக்கா, இருட்டு பயமாக இருக்கா, ஏன் இருட்டு நமக்கு பயமாக இருக்குது, இருட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. சரி, இப்போ இந்த ரூமியின் வைரங்கள் இந்த கவிதை புத்தகத்திலிருந்து முதல் பகுதியாக இருக்கக்கூடிய சுடர்கள் பகுதியில் 95 கவிதைகள் இருக்கும். அதில் 95வதாக நிறைவு கவிதையை நாம் வாசிக்கப் போகின்றோம். மௌலானாவின் 7 அறிவுரைகள் அப்படின்னு 7 அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, கவிஞர்கள் அவர்கள் அறிவுரையாக, ஒரு வசனமாக, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அன்பாக எதை சொன்னாலும் அது கவிதையாக பரிணமிச்சிடும். அப்படியாக ஒன்று தான் இந்த 7 அறிவுரைகளை நான் பார்க்குறேன். உங்களுக்காக அதை சொல்றதுல எனக்கு மகிழ்ச்சி தான். தாராளத்திலும் பிறருக்கு உதவுவதிலும் நதியை போல் இரு. இரண்டாவதாக, கருணையிலும் இரக்கத்திலும் சூரியனை போல் இரு. மூன்றாவதாக, பிறரின் குறைகளை மறைப்பதில் இரவை போல் இரு. நான்காவது, கோபத்திலும் சீற்றத்திலும் பிணத்தை போல் இரு. ஐந்தாவது, பணிவிலும் அடக்கத்திலும் பூமியை போல் இரு. ஆறாவது, தாங்கிக் கொள்வதில் கடலினை போல் இரு. ஏழாவது, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஏழாவது அறிவுரை. என்னவாக இருக்கிறாயோ அதுவாகவே தோன்று, அல்லது எப்படி தோன்றுகிறாயோ அதுவாகவே இரு. புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நீங்க என்னவாக நினைக்கிறீங்களோ அதுவாக தோன்றுங்க. ஒரு இடத்துக்கு வாங்க, அல்லது ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக வைரங்கள் தொகுப்பில் உள்ள கவிதைகளை குறித்து நம்ம அடுத்தடுத்த நாட்களில் தெரிந்து கொள்வோம். இதுவரையில் இந்த ஒரு வாரமாக மகாகவி ரூமியின் கவிதைகளோடு உங்களை சந்தித்ததில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்குவதற்கு நமது ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நாளை ரூமியின் மற்ற வைரங்களோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். நான் தயாஜி. காத்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறவாது சொல்லிச் செல்லுங்கள்.